ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. விருட்ச சாஸ்திரம் எனக்கு ரொம்ப பிடிச்சதே விருட்ச சாஸ்திரம் தாங்க. ஏன்னா ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு தனி மகத்துவமான சிறப்புகள் இருக்குது. நம்ம எல்லாருமே கோவிலுக்கு போய் இறை வழிபாடு பண்ணுறோம். ஆனால் நிறைய பேர் அந்த கோவிலில் இருக்கிற தல விருட்சங்களை வழிபாடு செய்வது கிடையாது. நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறோமே தவிர எந்தெந்த கோவிலில் எந்தெந்த தல விருட்சம் வந்து சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குன்றதை நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா அந்த கோவிலுடைய வரலாறே அந்த தல விருட்சத்துக்கு பின்புலமாக தான் வந்து தொடங்கியிருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணாதான் நமக்கு தெரிவு கிடைக்கும். எத்தனையோ கோவில்கள் எத்தனையோ ஊர்கள் எல்லாமே அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விருட்சத்தை அடிப்படையாக கொண்டு தாங்க இயங்கிக்கிட்டு இருக்கு. உதாரணமாக நிறைய உதாரணம் சொல்லலாம். ஆலங்காடுன்னு சொல்கிறோம், திருவலங்காடு, புன்னைநல்லூர் மாரியம்மன், அத்திவரதர், இப்படி ஒவ்வொரு பேர்லேயுமே இருக்கு இல்லையா? எல்லாமே வந்து அந்த தலத்தோட விருட்சத்தோட பேரில் தான் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே இருக்கும். ஏன் அப்படின்னா விருட்சத்தை விருட்சத்தை வழிபாடுல நமக்கு எல்லா கர்மங்களும் தோஷங்களும் சாபங்களும் நீங்கும். ஏன்னா விருட்ச சாஸ்திரம் அவ்வளோ உயர்வானதுங்க. நம்ம எல்லாம் படிக்கிறோம் இல்லையா? ராவணேஸ்வரர் வந்து நவ கிரகங்களையுமே தன் வசப்படுத்தினார். எப்படி? அதுக்கான காரணம் வந்து விருட்ச வழிபாடு தான். ஸோ இது வந்து நல்லா டீப்பாக டெப்த்தாக போகணுன்னா நிறைய இருக்குங்க. இது எல்லாமே வந்து ராவண சம்ஹிதான்ற ஒரு நூலில் வந்து குறிப்பிட்டிருக்கு ஒரு சில இடங்கள்லாம். விருட்ச வழிபாடு நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களுக்கும் நூற்றி எட்டு விருட்சங்கள் உண்டு. ஸோ அந்த ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் தான் நம்ம பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்து நமக்கு என்ன நட்சத்திர பாதம் வந்திருக்கோ அதை சார்ந்த விருட்சங்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் இருக்குது பாருங்கள். அனுபவிக்கும் பொழுது தாங்க உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் பாதத்திற்குரிய விருட்சத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதில் தரக்கூடிய அந்த விருட்ச வழிபாடு ரொம்ப ரொம்ப உயர்வானது. உங்களுடைய மரத்துக்கிட்ட போய் பேசுங்க. மரத்துக்கிட்ட நம்ம என்ன பேசினாலும் அதை உள்வாங்கிற தன்மை அந்த விருட்சத்துக்கு உண்டு. இது எல்லாமே வந்து நடக்கும். நீங்கள் பேசாமலே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒன்றும் நடக்காது. உங்களை அப்படியே ஆத்மார்த்தமாக உங்களை அந்த விருட்சத்துக்கிட்ட போய் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. பண்ணிட்டு நல்லா பேச ஆரம்பிங்க. நிச்சயம் உங்களுடைய குறைகள் அந்த விருட்சங்களுக்கு கேட்கும். அதற்கான தெ தீர்வும் தெளிவும் கட்டாயம் கிடைக்கும். இந்த போல் விருட்ச வழிபாடெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணணுன்றதை பற்றி அடுத்து வர பதிவுகளில் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili.